அடிப்படை இதுதான். மனித வர்க்கமே, நீ முன்னேற வேண்டுமால் புலால் உண்ணாதே, முன்னேற வேண்டுமா உயிர் கொலை செய்யாதே, நீ முன்னேற வேண்டுமா முடிந்த அளவுக்கு அன்னதானம் செய், நீ புண்ணியம் செய்ய வேண்டுமா ஜாதி வெறி வைக்காதே, மனித வர்க்கத்தை ஒன்றாக பாரு, அவன் தான் அப்பதான் அருள் செய்வான். ஏன்னாலாம் அத்த அத்தனை பேரும் கடவுள் பிள்ளைகள். அதனால் அவர் எல்லா மக்களையும் தன்னுடைய சகோதரா பார்க்கணும், ஒட்டாய் மக்களாக பாரு. ஜாதி வெறி வேண்டாம், பழிவாங்க உணர்ச்சி வேண்டாம். எப்போ வரும்னா இந்த பழிவாங்க உணர்ச்சியும் ஜாதி வெறி இல்லாமல் இருக்கணும் எப்போ வரும்னா புண்ணியவான்களுக்கே உரியதுன்னா புண்ணியவான்களுக்கு தான் அவன் நம்ம நம்ம சகோதரன், நம் ஒரே தாய் மக்கள், நம்ம நம்ம பிள்ளைகள் அம்மா, வயதானவனா நம்ம பிள்ளைகள் அம்மா, நம்ம உடன் பிறந்தவன் என்று உணர்வு புண்ணியவான்களுக்கே உரியது, மற்றவர்களுக்கு தெரியாது. அவன் புண்ணியவான், ஜாதி வெறி, சரி மத வெறி, யான் என்று பழி வாங்கும் உணர்ச்சி. எப்போ என் பழி வாங்கும் உணர்ச்சி போறான், அவன் மூலத்தனை இதை செஞ்சான் போட, இது போய் அவனை போய் ஓட, அது ஒரு வெறி உணர்வு. எப்போ அவன் வெறி உணர்வு தீருன்னா திருவுள் துணை இல்லாமல் வெறி உணர்வு தீராது, திருவுள் துணை இல்லாமல் லோபித்தனம் தீராது, திருவுள் துணை இல்லாமல் ஜாதி வெறி தீராது, திருவுள் துணை இல்லாமல் மதவெறி தீராது.